Praise the Lord. இன்று வேதம் வாசித்தீர்களா? வாசிப்போம் வாருங்கள். தாவீது தன் செய்கைகளிலெல்லாம் புத்திமானாய் நடந்தான். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை சவுல் கண்டு அவனுக்கு பயந்திருந்தான் என்று 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 14, 15 வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், என் தாசனாகிய மோசே அவனுக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தினெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகுமிடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் விலகாதிருப்பாயாக என்று சொல்லி ஆண்டவர் யோசுவாவுக்கு சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாம் செய்ய மிகவும் கவனமாக இருந்து வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடி தன்னை காத்து கொண்டபடியினாலே அவன் புத்திமானாய் நடக்க முடிந்தது என்று பார்க்கிறோம். அவன் புத்திமானாய் நடக்கிறதை சவுல் கண்டு அவனுக்கு பயந்திருந்தான். நாமும் இன்றைக்கு புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு தேவன் நம்மை அழைக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 37, 39 வசனம் நாம் வாசிக்கும்போது, இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். எனவே நாம் தேவனிடத்தில் புத்திமானாய் வாழ்கிறதுக்கான கற்றுக்கொண்டு புத்திமானாய் வாழ்வோம். தேவன் நம்மிலே மகிமைப்படுவார். உலகம் நம்மை கண்டு பயப்படும் என்கிறதை மறந்துவிட வேண்டாம். ஆமென்.